சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் இழந்து போன விஷயங்களையும் பிரிந்து போன உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகின்றாய். அவர்கள் உன் அன்பை சிறிதும் புரிந்து கொள்ளாமல் மனம் படைத்தவர் என்று உனக்கு தெரியும். அதை உணர்ந்து எல்லாம் தெரிந்த பின்பும் அவர்களுக்காக இன்னும் உன் நேரத்தை செலவழித்து உன் வாழ்க்கையில் நிம்மதிகளையும் மகிழ்ச்சிகளையும் நீ இழக்காதே. உன் மனம் தீயாய் கொதித்து கொண்டிருக்கிறது. நீ மிகுந்த வலியாய் இருக்கின்றாய். உனக்கென்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் காத்து கொண்டிருக்கின்றாய். அவர்களிடம் பேசி எந்த பயனும் இல்லை. அவர்களிடம் பேசி எந்த பயனும் இல்லை. அவர்களை கணக்கில் வைத்து கொண்டு பேசினால் உன்னுடைய நிம்மதிகளை இழப்பாய். உன்னையும் உன் அன்பையும் உன் பாசத்தையும் புரிந்து கொண்டவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்காக உன்னை நீ மாற்றிக்கொள். உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு வந்துவிடு. அவர்களை பற்றி நினைக்காதே. உன்னுடைய கோபம் நியாயமானது தான். அதற்கு நான் பதிலை தருவேன். இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயமாக நான் உயர்த்தி கீழே நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் நான் உன்னை வாழ வைப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். இன்று முதல் உனக்கு ராஜயோகம் கிடைக்கும். சந்தோஷமாக அதை பெற்றுக்கொள். omsairam. நன்றி, வணக்கம்.